Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் உள்ள பலன்களை பொதுவாக விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் நம்ம அடுத்து பார்க்க போகிற நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய பலனை நாம் இப்பொழுது கொஞ்சம் விரிவாக காண்போம். மூல நட்சத்திரம் பிறந்தவர்களுடைய திசை கேது திசை. பிறக்கும் பொழுது கேது திசை சாராம்சத்தில் பிறப்பார்கள் அர்த்தம். நம்ம பெரும்பாலுமே என்ன சொல்லுவோம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய பெண்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அதோட குறையவே சொல்லிகிட்டு இருப்பாங்க ஜாதகத்தில். நம்ம அப்படி எடுத்துக்கவே கூடாது. இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலையும் ஒரு நட்சத்திரத்தை ஒருத்தங்க பிறப்பாங்க, அதான் விதி. அப்போ மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவங்களுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்க்குற பார்க்குற பட்சத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குணாதிசயம் ரொம்ப ரொம்ப அற்புதமானதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கேதுவோட சாராம்சம் கொண்டது மூல நட்சத்திரம். அப்போ கேது எதனுடைய தன்மை கொண்டது? ஆன்மீகம் சார்ந்தது, மெய்ஞானம் சார்ந்தது தன்மை கொண்டது சொல்லுவோம். சர்ப்பகிரகம் சொன்னாலும் அறிவு சார்ந்த விஷயங்கள் அதிகமாக புலப்படும் நட்சத்திரமாக அந்த மூல நட்சத்திரம் உடையது. ரொம்ப ரொம்ப சிந்தனையாளர்கள், சிறப்பானவர்கள், சிந்திப்பதை செயல்படுத்தக்கூடியவர்கள், ரொம்ப அதிக கலை ஞானம், இசை, சங்கீதம் இதிலெல்லாம் ரொம்ப ரொம்ப விருப்பமுடையவர்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ரொம்ப சுவராசியமான தகவலை வெளிப்படையாக பேசுவார்கள், ரொம்ப கல்நயத்துடன் பேசுவார்கள், ரொம்ப புன்னகையுடன் இருப்பார்கள். புன்னகையுடன் அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப அதிக பழக்க வழக்கங்கள் இவர்களுக்கு உண்டு அப்படின்னு என்ன அர்த்தம்? ரொம்ப நண்பர்கள், நட்பு வட்டாரங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப கலகலப்பாக இருப்பாங்க. இவங்க இருக்கிற இடம் எல்லாமே ரொம்ப கலகலப்பாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப மற்றவங்களோட மற்றவங்களையும் ரொம்ப கலகலப்பாக வச்சுக்க வச்சுக்குவாங்க இவங்க. அந்த மாதிரி தான் ஒரு இயல்பான குணமுடையவர்கள் இவங்களுடைய குணம். சரிங்களா? அதனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப இயற் இயல்பான குணம், இயற்கையாகவே புன்னகை வார்ந்த முகம், ரொம்ப கவலையாக இருக்கும். அதாவது கவலையாக இருந்தாலும் அதை டக்குன்னு வெளிப்படுத்திக்க மாட்டாங்க. சரிங்களா? அதனால் அதையும் கவலையும் ரொம்ப சிறப்பானதாகவும் ஒரு இன்பகரமாகவும் ஆக்கிக் கொள்வார்கள். அதனால் இவருடைய மூலத்தில் பிறந்தவர்கள் எப்பவுமே வந்து ரொம்ப சிறப்பானவர்கள், சிந்தனையாளர்கள், கலகலப்பாக இருப்பாங்க. அதிக நட்பு வட்டாரங்கள் இவர்கள் இருக்கும். மனதில் என்ன தோணுதோ அதை வெளிப்படையாக பேசுவாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அது மாதிரி பெண்களாக பெண்கள் சொல்கிற பார்த்தீங்களா, பெண்கள்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப கற்பு கரசியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஸ்தானம் ஸ்திரிக்க பலமுடையவர்கள் அர்த்தம். இவங்களுக்கு எல்லா வகையிலுமே குடும்பம் வாழ்வு சீரானதாக அமையும். அதனால் ரொம்ப ரொம்ப யோகமானவர்கள் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இவங்களுடைய கல்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய கல்வி என்ன, கல்வி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக, ரொம்ப உயர்ந்த, ரொம்ப அதிகப்படியான படிப்புடையவர்கள். சுய சிந்தனை, பெரும்பாலுமே சுய சிந்தனை உடையவர்கள் எப்படி பார்க்கலாம், கல்வி அறிவில் ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்குவார்கள். எதிர்கால சிந்தனை உடைய இவர்கள் எப்பவுமே வந்து எதிர்கால சிந்தனை அதிகமாக இருக்கும். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய சிந்தனை எதிர்காலத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கும். எதிர்காலத்தை நோக்கி போனாதான் அவங்க வந்து ரொம்ப தெளிவான மனமுடையவர்கள் அர்த்தம். இறந்த காலை நோக்கி போனுச்சுன்னா அது வந்து காலத்தை வீணடிக்கும் சிந்த சிந்தனையாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் எதிர்கால எதிர்காலத்தை நோக்கி போகக்கூடியவர்கள் தான் சிந்தனையும் செயலையும் சிறப்பாக செயல்படுத்துவார்கள். காலத்தை செலவினப்படுத்த மாட்டார்கள். அதாவது நேரத்தை வேஸ்டாக்க மாட்டாங்கன்னு அர்த்தம். ஒரு நிம ஒரு நிமிடமாக இருந்தாலும் அதை புரோஜனமாக செயல்படுத்தக்கூடியவர்கள் இவர்கள் தான். அதனால் கல்வி சிறந்து வழங்குவார்கள். ரொம்ப உயர்ந்த கல்வி, பட்ட படிப்பு, வாக்கு சம்பந்தப்பட்ட படிப்பு, அறிவியல் சார்ந்த படிப்பு இவர்களெல்லாம் ஒத்து வரும். கல்வியில் ரொம்ப சிறந்து வழங்குவாங்க. அரசாங்க பதவி அதிகமாக இவர்களுக்கு கிடைக்கும். அரசாங்க பதவி அப்படின்னா அரசாங்க வழியில் இவர்களுக்கு கண்டிப்பாக தொடர்பு உண்டு. தொடர்பு உண்டுன்னா பலன் உண்டு அப்படின்னு சொல்லலாம் இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய கல்வியில். அதுபோல் இவர்களுடைய குடும்பம் எந்த மாதிரியான குடும்பம் அமையும் என்பதை பார்ப்போம். குடும்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்வான செல்வாக்கான குடும்பம். என்ன கேட்டிங்கன்னா இவருடைய வாழ்நாள் நடக்கும்போதெல்லாம் சுக்கிரசன நடந்துக்கிட்டு இருக்கும். இவருடைய வாழ்நாளை ஆரம்பிக்கும் போதெல்லாம் சுக்கிரசரோட த ஸ்தானத்தில் அவங்க தொடங்கிட்டு இருப்பாங்கன்னு அர்த்தம். அப்போ சிறப்பான கல்வி, சிறப்பான வேலைவாய்ப்பு, சிறப்பான குடும்பம், வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பார்கள். ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், நல்ல கணவன் நல்ல மனைவி அமைவார்கள். அதே போல குடும்பத்துக்கு தகுந்த செல்வாக்கும் புகழும் வந்து சேரும். கௌரவம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, கௌரவம் இவர்கள் இயற்கையாக உண்டு. எனவே இவருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இவர்களுக்கு தகுந்தாற் போல புத்தஸ்தானம், அதாவது குழந்தை பாக்கியம் இருக்கும். பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக இருப்பார்கள். இவர்களுடைய பேச்சை கேட்கும் பிள்ளைகளாக இருப்பார்கள். அறிவு சார்ந்த பிள்ளைகளாக இருப்பார்கள். அதனால் இவர்களுக்கு குடும்பம் எப்பயுமே சீரானதாகவும் செம்மையாகவும் செழிப்புடனும் காணப்படும். தேவையான வசதி, வீடு, மனை, நிலபலங்கள், அதாவது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனங்கள், பதவிகள் இதெல்லாமே கரெக்டாக இவருக்கு இவர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. அதுக்கடுத்து தொழில் ஜீவனம் எப்படின்னு பார்ப்போம். தொழில் ரொம்ப ரொம்ப உயர்ந்த தொழில், பொருளாதாரத்துக்குரிய தொழில். பொருளாதாரத்திற்கும் பணத்திற்கும் இருக்கும் தொடர்பு அதிகம்.
தொடர்பு அதிகம். அதனால் தொழில் ரொம்ப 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 சிறப்பான தொழிலாக இருக்கும். வருமானம் அதை விட சிறப்பாக இருக்கும். பணம் சார்ந்தது தேவைக்கு அதிகமாகவே வருமானம் ஏற்படும். சரிங்களா? சில சில நேரத்தில் இவர்களுக்கு கோபம் கொஞ்சம் வரும். அதனால் கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. தட்சிணாமூர்த்தி வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவான் என்று என்றும் தட்சிணாமூர்த்தி வணங்குவது ரொம்ப ரொம்ப இவர்களுக்கு ரொம்ப சாலச் சிறந்ததாக இருக்கும். பெண் தெய்வம் இவருக்கு குலதெய்வமாக வருவதற்கு வாய்ப்பு அதிகம். பெண் தெய்வம் இவர்களுக்கு குலதெய்வமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக கருதப்படுகின்றது கருதப்படுகிறது. அதற்போல் இவர்களெல்லாம் முன்னோர்களுக்கு ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டவர்கள். அவர்களுக்கு உண்டான திதி தர்ப்பணம் செய்வது, தை அமாவாசையில், புரட்டாசி அமாவாசை, இந்த மாதிரி அமாவாசைகள்லாம், ஆடி அமாவாசை, இதெல்லாம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்வது, முன்னோர்களை வணங்குவது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது இவர்களுக்கு. அதற்போல் இவருடைய ஆயுள் பலம் ரொம்ப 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 சிறப்பான ஆயுள் பலம். ஏன்னா ஆயுள் ஆஸ்தி அந்தஸ்தை அனுபவிக்கும் அளவிற்கு இவர்களுக்கு ஆயுள் உண்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா இவர்கள் எல்லாம் நிரந்தரமாக இருக்கும். சொத்து சம்மந்தப்பட்டது, அசையும் சொத்து, அசையா சொத்து, குடும்பம், ஜீவனம், இதையெல்லாம் அனுபவிக்க அனுபவி வைக்கணும் இல்லையா? அப்போ அனுபவிப்பதற்கு ஆயுள் பலம் வேண்டும். அப்போ நீண்ட ஆயுள் இவர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா கோசார ரீதியான பலனை இவருக்கு ரொம்ப ரொம்ப எடுத்துக்காட்டும் ஆண்டாக அமையப்போகிறது. அதற்போல ஆயுள் பலம், ஸ்தான பலம், ஜீவன பலம், சந்தான பலம் எல்லாமே இவர்களுக்கு பலமான இருக்கக்கூடியதற்கு வாய்ப்பு அதிகமாகிறது. அப்போ இவருக்கு வாழ்க்கை ஃபுல்லாவே, வாழ்க்கை முழுவதும் பிறப்பு முதல் இறப்பு வரை ரொம்ப அற்புதமாக இவர்கள் இருப்பார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அடுத்தது பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குணம், அவருடைய பலம் என்னன்னு பார்ப்போம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறக்கும் பொழுது சுக்கிரன் திசை ஆதிக்கத்தில் பிறப்பார்கள். பிறக்கும் பொழுதே சுக்கிரன் திசை ஆதிக்கத்தில் பிறக்கக்கூடியவர்கள் இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறப்பார்கள், பிறந்தவர்கள். அப்போ பூராடம் என்ப பூராட நட்சத்திரம் என்றால் சுக்கிரன் தசை. அப்போ சுக்கிரன் சுபத்துவமான கிரகம். ஜாதகத்தில் சுக்கிரன் என்பது ரொம்ப ரொம்ப சுபத்துவமான கிரகம். அதனால பிறக்கும் பொழுதே சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறக்க பிறக்கின்றபடியால் இவர்கள் குடும்பம் ரொம்ப வளமான குடும்பமாக இருக்கும், வசதியான குடும்பமாக இருக்கும், வாழ்வாதாரம் அதிக குடும்பமான இருக்கும், ஜீவன ஜீவனாசாரம் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி இந்த பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குடும்பம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதனால் எந்தவித சந்தேகமும் கிடையாது. இவர்களுடைய குணம் ரொம்ப ஆடம்பரமான குணம்.
ரொம்ப வசதியாக வாழ நினைப்பாங்க, அது நடக்கும். வசதி இல்லைனாலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்துட்டாங்கன்னா வசதி ஏற்பட்டுரும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரொம்ப ரொம்ப யோகமானவர்களாக கருதப்படுகிறார்கள். கோசார ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் நட்சத்திர ரீதியாகவும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப உயர்ந்த குணம், அடுத்தவர்களுக்கு ரொம்ப கொடுத்து உதவும் குணம், அள்ளி அள்ளி கொடுப்பார்கள். இல்லாதவர்களை, அதாவது இல்லாதவர்கள் இவரை சார்ந்து வந்தால் அவர்களுக்கு ரொம்ப பொருள் உதவியோ பண உதவியோ கொடுத்து அவங்களை கைதூக்கி விடுவார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அப்போ ஸ்தான பலம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குணாதிசயங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உயர்ந்த உள்ளம் உடையவர்கள், உயர்ந்த குணம் உடையவர்கள், ரொம்ப ரொம்ப மரியாதை உடையவர்கள். பெரியவர்களுக்கும் அதாவது வயதில் மூத்தவர்களுக்கும், மூத்த குடிமகன் சொல்லுவோம் அவங்களுக்கும், பிதிர் அப்பா, தாய் தகப்பன், மூதாதையர்கள் எல்லார்களுக்குமே குருமார்கள், ஆசிரியர்கள் இவர்கள் எல்லாமே ரொம்ப மதிப்புடன் நடந்து கொள்வார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். குணமும் ரொம்ப ரொம்ப உயர்ந்த குணம். பெரும்பாலும் பெண்களுக்கு இவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வசீகர தோற்றம், இவருடைய தோற்றம் முகம் முகம் மலர்ச்சி, வசீகர தோற்றம். அதனால பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய பிறந்தவர்கள் பெண்களை பெண்களை அதிகம் கவர்வார்கள் கவர்வார்கள். அதனால காதலில் வயப்படுவார்கள். அது இயற்கையாக உண்டு. காதல் வசம், காதல் வயப்படக்கூடியவர்கள், காதல் திருமணம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இவர்கள் தான். அதனால இவர்கள் குணம் சிறப்பானதாக இருக்கும். அடுத்தது இவருடைய கல்வி, எந்த மாதிரியான கல்வி என்பதை பார்ப்போம். கல்வி ரொம்ப ஆடம்பரமான ஒரு கல்வியாக இருக்கும். அதாவது பத்திரிகை, ஃபோட்டோ, அதாவது பத்திரிக்கைன்னா பார்க்கலாம், கேமரா யூஸ் பண்ணுவோம். அப்போ கேமரா சார்ந்தது, ஆடம்பரம் சார்ந்தது, கம்ப்யூட்டர் சார்ந்தது. அப்போ ஆடம்பரமான கல்வி இவர்களுக்கெல்லாம் பலமாக இருக்கும். கம்பெனிக்கே போனாலும் சாஃப்ட்வேர் கம்பெனி, அந்த மாதிரி கம்பெனி, கம் அதாவது ஆடம்பரமான பொருள், மருத்துவத்துறை, கம்ப்யூட்டர், இந்த லேப்டாப்பு, அந்த மாதிரி ஆடம்பரமான பொருள் பயன்படுத்துகிற வேலையெல்லாம் அவர் போகலாம். அதே போல் கார் சம்மந்தப்பட்டது, கார் மெட்டீரியல் சம்மந்தப்பட்டது, கார் உற்பத்தி தயாரிக்கும் நிறுவனம், அந்த மாதிரியான அல்ல காரை சேல்ஸ் பண்ணுற நிறுவனம், அந்த மாதிரி சார்ந்த விஷயத்தில் இதெல்லாம் உங்களுக்கு, அதாவது ஆடம்பரமான தொழில் எங்கெங்கே இருக்கோ அதெல்லாமே உங்களுக்கு பலமாக இருக்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ரொம்ப உயர்ந்து விழுவாங்க. தொழில் கல்வி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வி, அதே தொழில் கல்வி ரொம்ப உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போய்விடும். தனியாக ஒரு கம்பெனி நடத் கம்பெனியை நடத் நடத்துகிற அளவுக்கு கூட அவங்களுக்கு அந்த கல்வி பலத்தை கொடுக்கும்னு அர்த்தம். தனியாக தனியாக சொந்தமாக தொழில் தொடங்கி கம்பெனி ஆரம்பித்து அதில் ரொம்ப முன்னேற்றம் காண் காண்பவர்களும் இவர்கள் தான். அதாவது தொழில் கல்வி, அதனை சார்ந்த பொருளாதாரம் ரொம்ப ரொம்ப உயர்வாக இருக்கும். கல்வியில் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை ஏற்படுத்தும்.
அதிக வருமானம் ஈட்டும் கல்வியாகவும் இவர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. உயர்ந்த படிப்பு, பட்ட படிப்பு எல்லாமே இவர்களுக்கு ஒத்து வரும். அதில் தொழிற்கல்வி ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிற இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதுவும் யூனிஃபார்ம் போட்ட வேலைகள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் கல்வியில் சந்தேகமே பட தேவையில்ல, ரொம்ப அதிக முன்னேற்றம் இவர்களுக்கு உண்டு. அடுத்தது இவருடைய குடும்பம் எப்படி என்பதை பார்ப்போம். குடும்பம் ரொம்ப ரொம்ப அற்புதமாக குடும்பமாக அமையப்போகின்றது. இவர்களுக்கு வாழ்க்கை துணை நல்ல சீரான வாழ்க்கை துணையாகும், நல்ல மதிப்புக்கூடிய வாழ்க்கை துணையாகும். இவர்கள் பேச்சு கேட்கும் மதி கே மதிப்புக்கூடியவர்களாக அமைவார்கள் என்பது சந்தேகமே கிடையாது. கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் விட்டு கொடுத்து போகும் தன்மை கூடிய குடும்பமாகவும் இவர்களுக்கு அமையும். நல்ல பிள்ளைமார்கள், பிள்ளை பேரு, குழந்தை பாக்கியம், புத்திரம், ஜீவனஸ்தானம் எல்லாமே இவர்களுக்கு சிறப்பானதாக அமையும். குடும்பம் ரொம்ப ரொம்ப அற்புதமான குடும்பமாக இவர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. நல்ல அழகான மனைவி அமைவார்கள். ஏன்னா இவர்கள் வந்து காதல் வயப்படக்கூடியவர்கள், காதல் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பாகவும் இவர்கள் இருக்கும். இல்லைன்னா அரேஞ்ச், அதாவது love and arrange marriage, love பண்ணிவிட்டு கூட படிச்சவங்களே லவ் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டில் சொல்லி திருமணம் செஞ்சுக்குவாங்க. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அதனால் ரொம்ப அழகான வாழ்க்கை துணை இவர்களுக்கு அமையும், அற்புதமாக இருக்கும். அதனால் அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. இவருடைய ஜீவனாம்சம், தொழில் அம்சம் என்பது எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஜீவனாம்சம் தொழில் என்பது ரொம்ப சிறப்பு, ரொம்ப உயர்ந்த தொழில். இவர்கள் எப்பவுமே கூட்டு தொழில் அல்லாத தனியாக தொழில் செஞ்சுட்டாங்கன்னா என்ன நல்லாவே இருக்கும். அற்புதமான தொழில், வருமானம், குடும்பத்துக்கு தகுந்த வருமானம் இவர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே கிடையாது. இவருடைய ஆயுள் பலம் நீண்ட ஆயுள், எல்லா வகையிலுமே நீண்ட ஆயுள். அதிகமாக இவர்கள் உடல் பயிற்சியில் ஈடுபட வேண்டும். ஏன்னா இவர்களுடைய வேலை எப்படி பார்த்தீங்கன்னா உட்கார்ந்த இடத்துல வேலை செய்கிற மாதிரி தொழில் அமையும். ஒரு மேனேஜர், ஒரு சூப்பர்வைசர், ஒரு மேனேஜர் அந்த மாதிரி தொழிலெல்லாம் இவருக்கு அமையிறதுக்கு. ஏன்னா பத்து பேர்த்தை வைத்து வேலை வாங்கும் ஒரு பதவியில் இவர் இருப்பாங்கன்னு அர்த்தம். அதனால் அதிகமாக மன அழுத்தம் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அதனால் உடற்பயிற்சி, யோகா, யோகாசனம் இதெல்லாம் ரொம்ப அதிகம் ஈடுபட்டாங்கன்னா அந்த மன அழுத்தத்திலிருந்து நம்ம விடுபடலாம். அதனால் இவருடைய ஆயுள் பலம் நல்ல ஆயுளாக இருக்கும். அதிக உடற்பயிற்சியும் யோகா போன்ற பயிற்சியும் இவர் செஞ்சிட்டாங்கன்னா இன்னும் அதிலிருந்து விடுபடலாம். சரிங்களா? அதனால் இவருடைய தொழில் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக அமையப்பெற போகிறது. ஆயுள் பலமும் அந்த மாதிரி அமையப்பெற போகிறது. இவர்களுக்கு பெண் தெய்வம் குல தெய்வமாக அமைவதற்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். பெண் தெய்வம் குல தெய்வமாக வணங்குவதற்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். அந்த மாதிரி பெண்மார்கள், மூத்த பெண் பெண்ணுடையர்கள், மூத்த பெண்மார்களுக்கு ரொம்ப ஒரு இல்லாதவர்களுக்கு ஒரு வஸ்திரம் எடுத்து கொடுப்பது, தானம் எடுத்து கொடுப்பது, இந்த மாதிரிலாம் செஞ்சாங்கன்னா ரொம்ப வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இவர்களுக்கும் ஆயுள் பலம், புத்திர பலம், நீண்ட ஆயுள், பிறப்பு முதல் இறப்பு வரை ரொம்ப சொகுசான வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக இந்த நட்சத்திர பிறந்தவர்கள் கருதப்படுகிறார்கள்.
அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கு என்பதை பார்ப்போம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தசாநாதன் சூரியன் தசை. பிறக்கும் பொழுதே சூரியன் தசையில் பிறப்பார்கள் இவர்கள். அப்ப வாழ்நாளில் நல்ல தசை சாராம்சம் கொண்டதாக இருப்பார்கள், நல்ல குணமாக இருப்பார்கள், நல்ல சிறப்பான குணம். ஆனால் உஷ்ணமான குணம், அடிக்கடி சூடாவார்கள், டென்ஷன் ஆவாங்க. இருந்தாலும் மற்றவர்களுக்கு குறித்த நேரத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் என்ன தேவையோ அதை பூர்த்தி செய்வார்கள். அதனால் இவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு உதவுவார்கள். அடுத்தவர்கள் என்ன வேண்டும் என்பதை இவர்கள் பூர்த்தி செய்து இருப்பார்கள். அது அதுவரை இவர்கள் ஓய மாட்டார்கள். ரொம்ப ஆழமாக இந்த போனோமா சும்மா அதாவது போனோமா அந்த வந்தோமா அப்படிங்கிறது இல்லாமல் ஒரு எடுத்த விஷயத்தை ஒரு காரியத்தை தொட்டாங்கன்னா அதை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை செய்வார்கள். அதனால் இவருடைய குணம் என்னன்னா ஒரே நேர்கோட்டு சிந்தனையாக குணமாக இருக்கும். ஒரு இடத்துல காலை வச்சுட்டாங்கன்னா அது என் அதோட ஆழம் என்னன்னு பார்க்காம வெளியே வரமாட்டாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குணம். அடுத்ததாக அவருடைய கல்வி அப்படிங்கிறத பார்ப்போம். கல்வி ரொம்ப ரொம்ப சிறப்பான கல்வி. அதிக பட்ட படிப்பு, உயர்ந்த படிப்பு எல்லாம் மேலோங்கி இவர்களுக்கு இருக்கும். நல்ல அரசாங்க பதவியில் ஒரு வகிப்பார்கள். அரசியல்வாதி போகிறாங்க சொல்கிற மாதிரிங்களா, அரசியல் அதாவது அரசியலில் வந்து எம்எல்ஏ, எம்பி அந்த மாதிரி ஒரு அமைச்சர் அந்த மாதிரி பதவியெல்லாம் போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திற்கும் இவருக்கும் நெருங்கிய உறவு இருக்கும். அதனால் கல்வியும் அந்த மாதிரி தான். கல்வி சிறந்து வழங்கக்கூடிய கல்வி, சயின்ஸ் சம்மந்தப்பட்டது, வக்கீல் சம்மந்தப்பட்டது, பொலிட்டிக்கல் சயின்ஸு அந்த மாதிரியான கல்வியெல்லாம் அவருக்கு சிறப்பாக இருக்கும். வக்கீல், சட்டத்துறை, சட்டத்துறை ஆலோசகர் அந்த மாதிரியான படிப்பு, இல்லை ஆடிட்டிங் அந்த மாதிரியான கல்வி சார் கல்வியெல்லாம் இவருக்கு சிறந்து விளங்குவார்கள். அதிகம் அரசியலில் ஈடுபடுவார்கள். அதுக்கு தகுந்தாற் போல கல்வியும் இவர்களுக்கு அமையும். அடுத்தது இவருடைய குடும்பம் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குணம், குடும்பம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நல்ல மனைவி, நல்ல குடும்பம், வாழ்க்கை சீரானதாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நல்ல பிள்ளை பேர்கள் பெற்றெடுப்பார்கள். இவருடைய பேச்சை கேட்க கேட்கும் அளவிற்கு பிள்ளைகள் இருப்பார்கள் அர்த்தம். நல்ல பக்குவமாக பிள்ளைகளை வளர்ப்பார்கள் வளர்ப்பார்கள். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இவர்களே இவருடைய மனமும் பக்குவப்பட்ட மனமாக இருக்கும். பிள்ளைகளையும் அந்த மாதிரி வளர்ப்பார்கள். அதனால் குடும்பம் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கை துணை சிறந்த வாழ்க்கை துணையாக துணையாக அமைவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கும். ஆஸ்தி, அந்தஸ்து, புகழ், செல்வாக்கு எல்லாம் உயர்ந்ததாக இருக்கும். சொத்து, சுகம், நிலபுலம், வீடு, மனை, வாசல் எல்லாமே இவர்களுக்கு சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது.
அடுத்ததாக இவருடைய ஜீவனாம்சம், தொழில் அமைப்பு எப்படி என்பதை பார்ப்போம். தொழில், அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணும் தொழில் எல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக சார்ந்த தொழிலும் சிறப்பாக இருக்கும், இருக்கிறது வாய்ப்பு அதிகம். அதில் ரொம்ப ரொம்ப முன்னேற்றம், ரொம்ப வருமானம் ஈட்டலாம். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இவர் தனிப்பட்ட முறையில் தொழில் செய்கிறது தான் சிறப்பாக இருக்கும். அதாவது கூட்டு தொழில் இல்லாமல் தனியாக தொழில் செய்வது அதான் சிறப்பாக இருக்கும். நான் முதல்ல சொல்லியிருக்கேன், லாயர் சம்மந்தப்பட்ட தொழிலில் ஒத்து வரும், வக்கீல் சம்மந்தப்பட்டு ஒத்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வக்கீல் தனியாக தான் வாதாடணும், சரிங்களா? அப்போ அவருக்கு சேர்ந்த தகுந்த மாதிரி தான் அவர்களுக்கு இருக்கும். அதனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் கூட்டு தொழில் அல்லாமல் தனித்தொழிலாக செய்வதற்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இவருக்கு உண்டு. ஆயுள் பலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். குலதெய்வம், ஆண் குலதெய்வமாக, அதாவது காவல் தெய்வம், ஐயனார், அந்த மாதிரியான சார்ந்த தொழில், அதாவது குலதெய்வம் இவர்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஆண் தெய்வம் குலதெய்வமாக இவர்கள் இவர்களுக்கு அமைவதற்கு அதிக வாய்ப்பு உடைய இருக்க இருக்கிறது. ஆயுள் பலம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஆயுள் பலமாக இவர்களுக்கு அமையும். அதனால் பிறப்பு முதல் இறப்பு வரை இவர்களுக்கு புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கும். சீரானதாகவும் செம்மையாக இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாமல் பேச்சை குறைச்சி கொள்ள வேண்டும். உஷ்ணம் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க. அதனால் தேவையில்லாமல் பேச்சை குறைச்சி கொள்வ கொள்வது அவசியம். ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட நோய்கள் இவர்களுக்கு கொஞ்சம் வரும். அதனால் அதுக்கு தகுந்தாற் போல் இவருடைய உடலையும் மனதையும் கட்டுப்படுத்திக்கிட்டாங்கன்னா அதிலிருந்து விடுபடலாம். ஆயுள் பலம் இவர்களுக்கு சிறப்பான ஆயுள் பலமாக இருக்கின்றது. இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த நட்சத்திரம் உண்டான பலனை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.